2010ல் இந்திய அரசாங்கம் தஞ்சை கோயில் படம் போட்ட ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட போது தமிழ்நாட்டினுடைய கோவில் படத்தை மட்டும் எதற்கு நாணயத்தில் போட்டீர்கள் என்று இந்தியாவுடைய மற்ற மாநிலங்கள் எல்லாம் விவாதம் செய்துள்ளது. தஞ்சை கோவில் கட்டி 1000 வருடங்களாகிறது, அதனால தான் இப்படி ஒரு நாணயத்தை வெளியிட்டோம் என்று மத்திய அரசாங்கம் சொல்லியும் கூட, எங்கள் ஊரிலும் தான் பழங்காலத்து கோயில்கள் எல்லாம் இருக்கிறது, அதோட போட்டோ கூட போடாமல் எதற்கு குறிப்பிட்டு தமிழ்நாட்டு கோயிலோட போட்டோ போட வேண்டும், அந்த அளவுக்கு தமிழகம் என்ன உயர்ந்ததா என்று மற்ற மாநிலங்கள் எல்லாம் கேள்வி எழுப்பி உள்ளது. அதற்கு தமிழ்நாடு ஒரே ஒரு வரலாறு மட்டும்தான் சொன்னது. மொத்த மாநிலங்களும் வாயடைத்து போய்விட்டது. அசோகர் இந்திய முழுக்க ஆட்சி செய்யும் போது தமிழ்நாட்டை மட்டும் அவரால் கைப்பற்றவே முடியவில்லை. ஏன் தமிழ்நாட்டுக்குள் அசோகரால் காலை கூட எடுத்து வைக்க முடியவில்லை என்று பழங்காலத்து கல்வெட்டுகள் சொல்கிறது. இந்திய வரைபடத்தில் அசோகர் ஆட்சி செய்த பகுதியை பார்த்தால் தமிழ்நாடு மட்டும் அதில் தனித்துவமாக நிற்கும். இந்தியா முழுக்க தீவிரமாக ஆட்சி செய்த அசோகரால் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஏன் நுழைய முடியவில்லை என்று தெரியுமா? காரணம், சோழர்கள் நீங்கள் சொன்னீர்களே தஞ்சை பெரிய கோவில், அந்த கோவிலை கட்டியது அந்த சோழர்கள்தான். இப்படிப்பட்ட தஞ்சை பெரிய கோவிலை இந்திய நாணயத்தில் போட்டது தப்பா என்ன என்று சொல்லி பதில் கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு. இதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள் மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.